கம்பத்தன்னை தான் சுமந்து
காலபைரவன் தடுத்த கம்பந்தனை நான் நடந்தேன்.
காலபைரவன் தான் கொடுத்த கம்பத்தன்னை தான் சுமந்து
காலபைரவன் தான் கொடுத்த கம்பந்தனை நான் நடந்தேன்.
அந்த காலபைரவன் தான் கொடுத்த கம்பன்.
காலபைரவன் தான் கொடுத்த கம்பந்தனை நான் கொடுத்தேன்.
அடுத்த படம் தாயே காளியாதேவி தங்களுடைய இடத்துல கூடிய முப்பது கம்பத்தை கொடுத்த அறுபடி தாயே காளியாதேவி கொடுத்துருச்சு. அதனால அறுபடி கம்பன் தன்னை நான் தான் அது துணை தம்பினா நான் சுமந்தை மரா
அறுபதடி கம்பந்தனை தான் தான் அர்ஜுனனும் தான் நடந்தேன்.
கம்பதனை தம்பி அர்ஜுனன் தம்பி நான் நான் சுமந்தங்க
அறுபதடி கம்பந்தனை தான் தான் அர்ஜுனனும் தான் நடந்தேன்.
அண்ணனைய தேடி எல்லாம் அதிவேகமா பயணமானே.
அண்ணனையும் தேடியெல்லாம் நான் தான் அனுதினமும் பயணமானேன்.
தன்னை நோக்கி நான் தான் பார்த்திபன் தம்பினால் பயணமாக. பன்னெண்டு முன்பதாக சரியற்ற பாவம் வைத்திருந்தாலே அண்ணன் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அண்ணனுடைய பொற்பாதத்தை பணிகின்றேன். அண்ணா சரணம் அண்ணா அண்ணா தான் பணிந்தே தம்பி நானுமா
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தான் பணிந்தேன் அர்ஜுனனும்.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா தான் பணிந்தேன் தம்பி அது துணனா
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தான் பணிந்தேன் அர்ஜுனனும்.
அண்ணா எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா இருபது தமிழ் சொல்லிடவா
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி எத்தனம்பு கல்லடமா.
வண்டியிடும் கால்களுக்கு அண்ணா மாநிலமே
சாமி மந்திரையிடும் கால்களுக்கு சாமி மாதுளம்பு சல்லடமா.
அண்ணா தூக்கி வைக்கும் கால்களுக்கு தம்பி துத்தியப்பு சொல்லிடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி துத்தி பூமா சல்லடமா.
வலதுபுறம் சுத்தி வந்து தம்பி பாகுடனே சரணம் செய்து
சாமி வலதுபுறம் சுற்றி வந்து நான் தான் பாண்டவனும் தாழ் பணிந்தேன்.
அண்ணா வலதுபுறம் சுத்தி வந்து நான் தான் பாகுடனே சரணம் செய்தேன்.
வலதுபுறம் சுற்றி வந்து நான் தான் மாண்புடன் தான் வந்தேன்.
அண்ணா இடது புறம் சுத்தி வந்து தம்பி இளைய தம்பி சரணம் செய்துமா.
இடதுபுறம் சுற்றி வந்து சாமி இடதுபுறமே தான் நடந்தேன்.
இருபுறமோ சுத்தி வந்து தம்பி இளைய தம்பி சரணம் செய்து
இடதுபுறம் சுற்றி வந்து சாமி இளைய நம்பி நான் நடந்தேன்.
அண்ணா உங்களுடைய பொறுப்பாத்துக்கு இளைய தம்பி அர்ஜுனன் முடிசார்ந்த வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம்.
மாயக்கண்ணன் அருள் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். தம்பி அர்ஜுனா,
அண்ணா நான் ஒரு சிறிய தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விட நான் மன்னித்து விடுங்கள்.
என்ன தவறு செய்தாய்? எதற்காக மன்னிப்பது? நாம் இருவரும் இருவுயிரும் ஓருயிர் அல்லவா?
அண்ணா தாய் தந்தை இருந்தால் தாய் தந்தை பேச்சை கேட்க வேண்டும். தாய் தந்தை காலம் சென்று விட்டால் நம்மளுக்கு மூத்த அண்ணன் யார் இருக்கா அவங்களுடைய பேச்சை செயல்பட வேண்டும். தாங்களுடைய பேச்சை கேட்காமல் கோபம் கொண்டே சங்கித்த மாபம் வைத்த முன்னாலே என்னை பற்றி கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறோமா? அர்ஜுன பெண்டாச ஒருவன் பேடி உரலுக்கு சேலை கட்டியதெல்லாம் ஆனா வண்ணா தற்கொலையே துர்க்கமுடைய பேடி என்று பேசிக் கொண்டிருக்கிறது. அதை செவியில் கேட்டி ஆங்காத கோபம் கொண்டே அழைச்சு கொண்டே சென்று இந்திரனில் அவளை பழங்கிப்பாறை சோலைக்கு செல்ல முடியவில்லை, நான் செல்ல முடியவில்லை.
தம்பி அர்ஜுனா, உன் மகிமை அறியாமல் இழிவாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடு.
அண்ணா செல்ல பக்கத்திலே நம்முடைய முப்பாட்டன் கால பைரவன் சந்தித்தினா கால சந்திப்பேன்.
அப்படியா?
அதோ முப்பது கம்பத்தை கொடுத்திருக்கின்றார். அடுத்தவன் சென்று காளியாதேவத்தை முப்பத்தொரு கம்பத்தை பெற்று தாங்கள் காலத்தில் கூடிய சூடாமணி புஸ்தகத்தை பெற்று செல்ல வேண்டும், கண்ணனிடம் விடைபெற்று செல்ல வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். ஆகலால் தாங்கள் நாடி வந்திருக்கிறேன், ஓடி வந்திருக்கின்றேன்.
அப்படி என்றால் கண்ணன் வருகை எதிர்பார்ப்போம்.
ஆகட்டும்.
கண்ணா,
என்னவா பரந்த பரணே போற்றி எங்கள் பச்சனிர கண்ணா போற்றிங்க.
பரணி ஓட்டி
பாரளந்த பரணே போற்றி எங்கள் பச்சனிர கண்ணா போற்றிங்க.
பரணி ஓட்டி அந்த
ஏழைகள் வாழுகின்ற சாமி எந்ததுமா கண்ணா போற்றிங்க.
ஏழுகடல் வாழுகின்ற சாமி என் பெருமாள் கண்ணா போற்றி.
கண்ணா கோபாலா பாண்டுரங்கா பரம்பொருளே, உங்களுடைய பொறுப்பாத்துக்கு பணிவான வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. கண்ணுடைய முகத்தை பார்த்தால் இவ்வளவு அழகாக இருக்கிறது அல்லவா? அதனால பச்சை நிறத்தை பத்தி பாடுவோமா? பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செல்விதானே.
அவள் திருமேனி பவள நிறம் அவள் செல்லினலே மஞ்சள் முகம் அன்னை தேவி முகம்
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
வெள்வ நிறம் அவன் திருவுள்ளம் மலர்களிலே பல.
காசிபாளையம் அழகர்சாமி.
ஊரை சேர்ந்த அறிஞர் பா அழகர்சாமி அவர்கள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக வைத்திருக்கிறார்கள். அன்பளிப்பை அன்புள்ளம் அந்த எம்பெருமாள் சிவனுடைய அருளையும் அந்த மாயக்கனுடைய புகழ் பெற்று பல்லாண்டு பல்லாயிரத்தனாடு வாழ வேண்டும், வள வேண்டும் வாழ்த்துகின்றோம். பச்சை நிறம் அவள் திருமேனி பவள நிறம் அவள் செல்விரலே மஞ்சள் முகம் அன்னை தேவி முகம்
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
ஏழ்மை நிறம் அவன் திரு உள்ளம் மலர்களிலே பல நிறம் கண்டேன் திரு மாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன் அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன் திரு மாதவன் வடிவம் அதில் கண்டேன். நானிடம் நாரணன் விளையாட்டு அந்த நாயகன் பெயரால் திருப்பாட்டு.
நாரணன் நாரணன் விளையாட்டு அந்த நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நாளிடம் நாரணன் விளையாட்டு அந்த நாயகன் பெயரால் திருப்பாட்டு. ஆயர் குல பிள்ளை விளையாட்டு
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
அந்நியவர்களும் அருள் ஓட்டு. மலர்களிலே பள்ள நிறம் கண்டேன் திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டே அதில் மாதவன் கருணை மனம் கண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே.
பச்சை என்று நான் மலர் பறித்து அதில் பாசம் என்று நான் நூலெடுத்தேன்.
பத்தி உள்ளம் என்னும் மலரெடுத்து அதில் பாசம் என்னும் திரு நூலெடுத்து
பக்தியுடன் மலரெடுத்தேன், பாசமெனும் அதில் நூலெடுத்தேன். சக்தி என்று உனக்கு சரம் கொடுத்தேன்.
சத்தியம் என்னும் தரம் கொடுத்து
சக்தி என்று நான் சரம் கொடுத்தேன். சாத்துகின்றேன் உங்கள் திருவடிக்கு. மலர்களிலே பள்ள நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
காண்டிவா, நலமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆகட்ட கண்ணா, சர்கிற்ற மாமன் மைத்திர முன்னாலே என்னை பற்றி ஏனே கேவலமாக எதற்காக பேசிக் கொண்டிருந்தீர்கள்?
தம்பி அர்ஜுனா, உன்னை பற்றி எளிவாக பேசிக் கொண்டிருந்தோம், அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். இருந்தாலும் நீ பளிங்குப்பாறை செல்ல வேண்டும் என்றால் அருமை வைத்தனர் கண்ணபிரானை அழைத்து அவரிடம் விடைபெற்று செல்ல வேண்டும் என்றுதான் அழைத்தோம்.
ஆகட்டும், சென்று வாங்க அண்ணா. நீங்கள்
காண்டிவா, அந்த இந்திர நீலமலை செல்ல வேண்டும் என்றால் சடமுடி தரித்து தன்னாசி ரூபம் கொண்டு பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் அந்த ஆதி சிவனை நோக்கி சிவசிவா என்று தவம் புரிந்து செல்ல வேண்டும்.
இப்படி சென்றால் தீபலோகம் செல்ல முடியாது. முப்பத்தி ரெண்டு அழகை மதித்து சடமொழி தரித்து சன்னியாச மூலமாக அரகரா சிவசிவா என்று பூமி கண்டால் பார்த்த கண்டால் பெண் திரும்பி பாராமல் செல்ல வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அப்படித்தானே? கைலங்கிரி நானும் சென்று வாசிபரம் வாங்கி வாரே.
கைலங்கிரி நானும் சென்று பசுபதமாகி வரே.
கைலங்கிரி நானும் சென்று வாசிபரம் வாங்கி வாரே. கைலங்கிரி நானும் சென்று வாசிபரம் வாங்கி வாரே. எனக்கு விடை தருக வேணும் கண்ணால், இன்பமுடன் போய் வருவேன் கண்ணால், இன்பமுடன் போய் வருவேன் கண்ணால். கைலங்கிரி நானும் சென்று வாசிபரம் வாங்கி வாரே. சன்னியாசி ரூபம் கொண்டு சடமுடி நந்தருந்து சன்னியாசி ரூபம் கொண்டு அரகர சிவமே என்று கண்ணால் அருமுத செய்ய வாரே கண்ணானா, அருமுத செய்ய போரே கண்ணா. பூமி கண்ண பார்த்த கண்ணால் பின்திரும்பி பாராமல், பூமி கண்ணை பார்த்த கண்ணால் பின்திரும்பி பாராமல் ஆதிசிவன் தன்னை நோக்கி கண்ணால் அருமுத செய்ய போரே கண்ணால், அருமுத செய்ய போரே கண்ணா. சடமுடி நான் தரித்து சன்னியாசி கோலம் கொண்டு, சடமுடி நான் தரித்து சன்னியாசி கோலம் கொண்டு கண்ணா அப்படி செல்கின்றேன். எனக்கு விடை கொடுங்கள்.
காண்டிவா, சென்று வருவாய், வெற்றி உமக்கே.
கண்ணா, அர்ஜுனா, கண்ணனிடம் விடை வைத்து விட்டாய், இந்த அண்ணனிடம் விடை பெறவில்லையே.
தாங்கள் தான் விடை கொடுத்து விட்டீர்கள். உங்கள் கவனம் குறைவானா
கண்ணனிடம் விடைபெற்று செல்ல வேண்டும் வர வேண்டும் என்று தெரிவித்தேன்.
ஆகனாலே
நமது நீ பருங்கிப்பாறை சென்று அரகரா சிவசிவா என்று கண்ணன் கூறியது போல் செல்வாய்.
சரி,
ஆனால் அங்கு எப்படி தவம் செய்கின்றாய் என்று நான் பார்க்க வேண்டாமா?
முன்விட்டு பின் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். செல்ல விட்டு விட்டு பிறகு சத்தியம் அப்படித்தானே?
இல்லை இல்லை, கண்ணனிடம்தான் விடைபெற்று செல்ல வர சொன்னேன்.
ஆகட்டும்,
அங்கு எப்படி தவம் செய்கிறார்?
அங்கு செய்யக்கூடிய தவத்தை இங்கு செய்ய வேண்டும், அப்படித்தானே?
ஆமா. ம்.
அதிசிவன் தன்னை நோக்கி நான் தான் அரியதவோ செய்ய போறேன்.
ஆதிசிவன் தன்னை நோக்கி நான் தான் அரிதவமும் செய்ய போறேன்.
அதிசிவன் தன்னை நோக்கி நான் தான் அரியதவோ செய்ய போறேன்.
ஆதிசிவன் தன்னை நாடி சாமி அரியதவம் செய்ய போறேன்.
அண்ணனுடன் சொல்லுக்காக நான் தான் அரியதவோ செய்ய போறேன்.
அண்ணருட சொல்லுக்காக சாமி அரியதவமும் செய்ய போறேன்.
அண்ணனுடன் சொல்லுக்காக நான் தான் அரியதவோ செய்ய போறேன்.
அண்ணருட சொல்லுக்காக சாமி அரியதவம் சொல்ல போறேன். மகாதேவா, சம்போ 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 மகாதேவா.
உன் தவத்தை மெச்சினேன்.
நானே சென்று வருவேன். என் காண்டிபத்தா சத்தியம் செய்ய வேண்டும்.
காண்டிபத்தால்
சத்தியம் செய்ய வேண்டும்.
இதோ காண்டிபத்தால் சத்தியம் செய்திருக்கின்றேன்.
ஆகட்டும்.
ஆனால் எப்படி செல்ல வேண்டுமா தெரியுமா? சத்தியமே லட்சியமாய்.